Tiruchengode Ardhanarishwarar கோயில் மலைப்பாதையில் பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் நிறைய சிங்க சிலைகள், யாழை சிலைகள், அப்புறம் குதிரை சிலைகள்லாம் அவ்வளோ நேர்த்தியாக அழகாக பண்ணியிருப்பாங்க. வாங்க இந்த மண்டபத்தை நம்ம போய் கிட்ட போய் சுற்றி பார்க்கலாம். இந்த கோவிலில் ஏறக்கூடியப்ப ஏகப்பட்ட மண்டபங்கள் இருக்குது. ஆனால் அதில் இந்த மண்டபம் ரொம்ப சிறப்புமிக்க மண்டபமாக இருக்குது. ஏன்னா இங்கே அதிக சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய குதிரை மற்றும் யாழை சிலைகளில் போர் வீரர்கள் போருக்கு போகிறது போல் சிற்பங்கள் செதுக்கியிருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய நேர்த்தியான வேலைப்பாடுகள் இருக்குங்க அந்த குதிரைகளில். இந்த யாழை பார்த்திங்கன்னா ஒரு யானையை பிடிச்சிட்டு இருக்க போல் இருக்குது. இது போல் இன்னும் எண்ணற்ற சிற்பங்கள் இந்த கோவில் மேலேயும் இருக்குங்க. இங்கேயும் இது போல் சிற்பங்கள்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய போர் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காட்டு பன்றிகள், அப்புறம் வந்து ஒரு ஒரு புலியை கூட குத்துற போல் ஒரு அமைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த சிற்ப வேலைப்பாடுகளில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சீலிங்கில் இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதியை பார்த்திங்கன்னா இதெல்லாம் கலர் அடிச்சிருக்கு. ஆனால் அது எல்லாமே வந்து கருங்கல் சிலைகள், ரொம்ப நேர்த்தியான வேலைப்பாடுகள் இருக்கும். இந்த தளத்தில் வடிச்சிருக்கக்கூடிய கிளி சிற்பங்களுக்கு வந்து வர்ணம் தீட்டியிருக்காங்க. ஆனால் புதுப்பிக்கிறப்ப அதுக்கு வர்ணம் தீட்டாமல் அந்த கல்லோடைய நிறத்திலே விட்டால் இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பாஷாணத்திலான மூலவர் தாங்க. இவரை பற்றின விரிவான காணொலி கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.